தன் ஜீவனை கொடுத்தார்.
தன் ஜீவனை கொடுத்தார்.
அவர் கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது.
அவர் கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது.
அவர் விலாவில் ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
அவர் விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
அவர் கண்கள், அவர் தலையில, தலை முழுதும் முள்முடி சூடப்பட்டது.
அவர் தலையில் முள்முடி சூட்டப்பட்டுள்ளது.
அவர் சரீரம் முழுதும் பயங்கரமான அடிகள்.
அவர் சரீரம் முழுவதும் பயங்கரமான அடிகள்.
வேதனைகள்.
வேதனைகள்.
எந்த மனிதனும் சுமக்க முடியாத ஒரு பாரத்தை
எந்த மனிதன் சுமக்க முடியாத பாரத்தை இயேசு கிறிஸ்து நம்முடைய பாரத்தை சுமந்தார்.
இயேசு கிறிஸ்து நம் பாரத்தை சுமந்தார். நம் துக்கங்களை ஏற்றுக்கொண்டார்.
நம்முடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டார்.
நம் பாடுகளை ஏற்றுக்கொண்டார்.
நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார்.
இயேசு ஒருவர் தான் நம் துக்கங்களை சுமக்க முடியும்.
இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நம்ம துக்கத்தை சுமக்க முடியும்.
இயேசு ஒருவர் தான் நம் பாவங்களை சுமந்து தீர்த்தார்.
இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நம்ம பாவ சுமந்து
இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார்.
இந்த உலகத்தை பாவத்தை சுமக்கிற தேவ ஆட்டுக்குட்டியா இருக்கிறார்.
இயேசு சிலுவையில மரித்தார்.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
இன்றைக்கு அவர் ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறார்.
இன்றைக்கும் அவர் ஜீவன் உள்ள தேவனாயிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து இதோ உலகத்தில் வரப்போகிறார்.
அவரே இந்த உலகத்துக்கு நியாயத்தீர்க்கிற நியாயாதிபதியா வரப்போகிறார்.
அவர் உலகத்துக்கு நியாய தீர்க்க நியாயாதிபதியா வரப்போகிறார்.
மனிதன் பிறக்கிறதோ, பின்பு நியாய தீர்ப்பு அடைவதோ மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
மனிதன் பிறக்கிறதோ, மினிவு நியாய தீர்ப்பு அடைவதோ மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் மனம் திரும்புங்கள்.
நீங்கள் மனம் திரும்புங்கள்.
பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது.
பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது.
மனித வாழ்க்கை இதோட முடிந்து போவதல்ல.
மனிதனோட வாழ்க்கை இன்னோடு முடிந்து போவதல்ல.
அவன் மரணத்துக்கு பின்பாக நித்திய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது.
அவர் மரணத்துக்கு பின்பு நித்திய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது.
இயேசு சொன்னார், ஒன்று நித்திய ராஜ்யம், பரலோக ராஜ்யம்.
கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஒன்று நித்திய ராஜ்யம், பரலோக ராஜ்யம்.
இரண்டாவது நித்திய நரகம்.
இரண்டாவது நித்திய நரகம்.
நித்திய நரகம்.
நித்திய நரகம்.
நித்திய ஆக்கினி.
நித்திய ஆக்கினி.
பாவம் செய்கிறவர்கள், இந்த பூமியில பாவம் செய்கிறவர்கள், தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள், தேவனை வணங்காதவர்கள், தேவன் ஒளியாக இருக்கிறார்.
பாவம் செய்கிறவர்கள், இந்த பூமியில் பாவம் செய்கிறவர்கள், தேவன் இல்லை என்று சொல்கிறவர்கள், தேவனை வணங்காதவர்கள், கர்த்தர் தேவன் ஒளியா இருக்கிறார், வெளிச்சமா இருக்கிறார்.
இயேசு ஒளியாக இருக்கிறார்.
கர்த்தர் வெளிச்சமா இருக்கிறார்.
இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கே வெளிச்சமா இருக்கிறார்.
மனிதனுக்கு ஒளியாக இருக்கிறார்.
மனிதனுக்கு ஒளியா இருக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.